மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வரக்கூடிய 2025வது வருஷம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்குறது உங்களுக்கு நல்லது, உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அதெல்லாம் நம்ம இந்த இதில் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டாலே உழைப்பிற்கு அசராதவங்க, எந்நேரமும் வேலை பார்ப்பீங்க, ஆனால் கட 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 கடன்னு வேலையை முடிச்சிருவீங்க. மல்டி டேலண்டட், உங்களுக்கு ஏகப்பட்ட திறமைகள் இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னு கூட அடுத்தவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப குயட்டாகவும் இருப்பீங்க. மல்டி டாஸ்க், ஒரே நேரத்தில் பல வேலைகளை கூட கொடுத்தா கடகடன்னு செஞ்சு முடிக்கல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நேர்மையானவங்க, நேர்மையாக வாழணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன குறை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்ககிட்ட இருக்கும். அடுத்தவங்களை எப்போவுமே கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இவங்கள மாதிரி நம்ம இல்லையே, இவங்கள விட நம்ம எப்படி சிறந்து வாழணும், இந்த மாதிரி அடுத்தவங்களோட கம்பேரிசன் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களோட லைஃப்பில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால தான் உங்களோட மன நிம்மதியெல்லாம் பல நேரங்களை கெட்டுறதுக்கு காரணமே இந்த கம்பேரிசன் தான். இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான சுப பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. நிறைய தனவரவு இருக்கும். புதிய இடம், நிலம், வீடு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதெல்லாம் இந்த வருஷம் வாங்குறதுக்குரிய யோகம் இருக்கும். வண்டி வாகனமும் வாங்கலாம். வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அருமையான வருஷம். இந்த வருஷம் நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் வெளிநாட்டில் தாங்க இருக்கோம், ரொம்ப நாளாக எங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்க கூட இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், அது கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள இருக்க உறவெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வித சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாம் கூட சரியாகி நல்ல ஒரு உறவை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. இந்த வருஷம் உங்களோட வே ஆஃப் அப்ரோச்சே தனியாக இருக்கும். நிறைய விஷயங்களோட உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஆக்கப்பூர்வமாக இருக்கும். அதனால நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். எந்த தொழிலை எடுத்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் புது புது யுக்திகளையும் கண்டுபிடிச்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அதில் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். மேல் அதிகாரிகள்கிட்ட பாராட்டுதலும் கிடைக்கும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக திருமணமாகலை, எங்களுக்கு இந்த வருஷமாக திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மறுமணத்துக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் எந்த தொழிலை தொட்டாலுமே அதில் வந்து வெற்றின்றது வந்து நிச்சயமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டம் தான் இது.
ஆனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. நேரத்துக்கு தூங்கி எந்திக்கிறதும் நல்லது. தூக்கம்ன்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் மகர ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயத்துலையுமே கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. என்னால் இந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும், என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியும், நானாச்சுப்பா அந்த காரியத்துக்கு அப்படின்ற வாக்குறுதிகள் யாருக்குமே கொடுக்காதீங்க. குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் சரி, கமிட்மெண்ட்டே வச்சுக்கிறாமல் இருக்குது. இந்த வருஷம் வந்து உங்களை ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண வைக்கும். அப்படிலாம் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா அது செய்ய முடியாமல் கூட போயிடும். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதனால் நோ கமிட்மெண்ட்ஸு. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. யார் மூணாவது மனுஷனை பற்றி யாரை பற்றியுமே குறை சொல்கிறதையே விட்டுருங்க. மகர ராசியில் நிறைய பேர் வந்து நிறைய அடுத்தவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த கம்பேரிசன், அந்த குறைகளை எல்லாம் விட்டுட்டிங்கன்னா உங்களோட மனசு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு வீண் விரயங்களும் வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படினாலும் உங்கள் கையிலேருந்து காசு போகிறதுன்றது உறுதியாயிடுச்சு. அதை நீங்களே சந்தோஷமாக நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அது மூலமாக உங்களோட ஹெல்த் இஷ்யூ வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வீண் விரயங்களும் போது ஹெல்த் இஷ்யூ பாதிக்கப்பட்டு அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடியே உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நீங்களே பணம் கொடுத்தீங்கன்னா அதோட பலன் வந்து அப்படியே போயிடும். அதனால் முடிஞ்ச அளவு ஊனமுற்றவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, வசதி இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்கிறது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரும். இந்த வருஷம் 2ல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்கள் ராசியில் இருக்கவங்களுக்கு மகர ராசிக்காரவங்களோட செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். நீங்கள் வந்து சமுதாயத்தில் ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்து அடையிறதுக்குரிய ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட நாலெட்ஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த வேலையிலையுமே எஃபர்ட் போடுறது ரொம்ப முக்கியம். அதாவது 100% எஃபர்ட் போடுறதை காட்டிலும் இந்த வருஷம் நீங்கள் 200% எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். அதுக்குரிய உங்களுடைய அந்த அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய நல்ல மதிப்பு இருக்கும், உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கும். நிறைய விஷயங்களில் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே நிலைத்து நிற்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். மகர ராசிக்காரவங்க மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ரொம்ப ஆடம்பர பொருள் வாங்குறது, அதிகமான கடனில் விழுகிறது வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தப்பு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கடன் வாங்கிட்டீங்கன்னா அதை அடைக்க முடியும். ஆனால் அகலக்கால் வச்சுட்டோம்னா அதிலேயே போய் நீங்கள் மாட்டிக்கிறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களில், கடன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த வருஷம் வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த வருஷம் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அந்த மாற்றங்களால் உங்களுக்கு ஏற்றங்கள் தான் நடக்கும். நிறைய விஷயங்களில் நல்ல ஒரு பொருளாதார ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். குடுக்கல் வாங்கல்லையுமே அருமையான வருஷம்தான். ஆனால் நிறைய பணத்தை வந்து ஒரே தொழிலில் முதலீடு பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களோட பர்சனல் விஷயங்களையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது வந்து ரொம்பவே பூதாகரமாக பெருசாக காட்டுவாங்க. அதனால் தேவையில்லாத உங்களோட பர்சனலை வந்து உங்களை பற்றிய விஷயங்கள் எது உங்களுக்கு வெளியில் காட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் காட்டிக்கோங்க. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தேவையில்லாத ஆளுகள்கிட்ட பேசாமல் இருந்தீங்கனாலே அது உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். உங்களோட நிம்மதி கெடாமலும் இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷம் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்பவே இந்த சுப பலன்கள்ன்றது இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் இவ்வளோ அழகாக இருப்பீங்க, இவ்வளோ நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு இறையருள் வேணும். அதனால் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த 5 வருஷமே 7.5 சனியோட 7.5 வருஷமே 7.5 சனியோட பிடியிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுலேருந்து விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷம் இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது சனி பகவான் போகும்போது கெடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு போவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவே டபுள் மடங்காக கிடைக்கணும்னா உங்களுக்கு இறை வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். அதனால் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் போய் விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே சூப்பராக நடக்கும். வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம்ன்றது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். மனசு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. குடும்ப உறவில் வந்து எந்த விரிசலும் இல்லாமல் இருக்கும். தாய் தந்தையுடைய உறவுகளை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. தாய் தந்தைகளோட அந்த ஹெல்த்து வந்து கண்டிஷனை வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து நீங்கள் வந்து அவங்கள கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மித்தபடி இந்த வருஷம் பிறக்கக்கூடிய 2025 வருஷம் மகர ராசிக்கு எல்லா விதமான சுப காரியங்களும் சுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. இந்த வருஷம் 4 கிரகங்கள் பயிற்சி ஆகுது இல்லையா, அதில் உங்களுக்கு வந்து எதுவுமே ரொம்ப பாதகம்லாம் கிடையாது. அருமையான வருஷம், என்ஜாய் பண்ணலாம். எந்த ஒரு புது முயற்சிகள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசிக்கவே வேணாம். புது முயற்சிகள் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அடிஷ்னல் தொழில் பண்ணலாமான்னா அதுவும் பண்ணுங்கள், அதுலேயும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும்.